சற்று முன் வெளியான அவசர அறிவிப்பு, பேன் கார்டு யாரெல்லாம் வைத்திருக்கீங்களோ அவங்களுக்கு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் இரண்டு முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் என்ன மெசேஜ் பண்ணுறீங்கன்னா, நான் வந்து லைக் கேட்குறதுனாலையும் கமெண்ட் கேட்குறதுனாலே எங்களுக்கு இன்கம் வரும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக கிடையாது. ஸோ அதனால் எங்களால் இன்கம் அப்படின்றதே ஏர்ன் பண்ண முடியாது. ஜஸ்ட் என்னோட வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக மட்டும்தான் வந்து நான் இந்த இன்ஃபர்மேஷனை வந்து கேட்குறதே. சரி வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போயிடலாம். பேன் கார்டு அப்படின்றது பார்த்தோன்னா ஆதார் அட்டை போலவே ஒரு முக்கியமான ஆவணமாக கருதப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்தியா முழுக்கவே இந்த பேன் கார்டு வச்சு தான் நம்ம இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், வருமான வரி செலுத்துறதுலேருந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட் திறக்கணுன்னாலும் சரி, ஒரு 50,000க்கு மேலே அமௌண்ட் டிரான்சாக்ஷன் பண்ணணுன்னாலுமே இந்த பேன் கார்டு அப்படின்றது ரொம்பவே முக்கியமானது. அதுலேயும் வந்து 10 டிஜிட் நம்பர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை தவிர்த்து நீங்கள் எது வேணாலும் பேன் கார்டில் உங்களால் மாற்றிக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் ஆதார் கார்டு போலவே பேன் கார்டும் வந்துட்டு நம்ம உயிரோடு இருக்கிற வரையும் செல்லும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேன் கார்டு குறித்து வருமான வரித்துறையினர் வந்து ஒரு புதிய வழிகாட்டுதலை வந்து வெளியிட்டிருக்காங்க, முக்கிய அறிவிப்புகளை. அதில் முதல் முக்கிய அறிவிப்பாக யாரெல்லாம் பேன் கார்டு அப்படின்றத நீங்கள் ஆதார் அட்டையை பதிவு செஞ்ச அந்த ஐடியை வச்சு வாங்கியிருக்கீங்களோ அவங்கெல்லாம் உங்களோட ஒரிஜினல் ஆதார் கார்டை எடுத்துகிட்டு போயிட்டு பேன் அட்டையோட லிங்க் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா வருகின்ற டிசம்பர் 31, 2025ற்குள்ளாரவே அனைவருமே இணைச்சிடணும் பேன் கார்டு கூட. இன்கேஸ் நீங்கள் இணைக்காமல் போயிட்டீங்க அப்படின்னா உங்களால் இந்த வருமான வரி கட்டுறது ப்ளஸ் வந்து நிதி பரிவர்த்தனைகள் எதுவுமே மேற்கொள்ள முடியாமல் போயிடும் அப்படின்ற அறிவிப்பையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆதார் கார்டு அப்டேட் பண்ணுற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலவசம் தான். நீங்கள் கூகுளில் போயிட்டு இ ஃபில்லிங் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இன்கம் டேக்ஸ் இ ஃபில்லிங் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் வெப்சைட் காமிக்கும். ஸோ அதுக்குள்ளார போயிட்டு உங்களோட ஆப்ஷன் என்ன நீங்கள் லிங்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஈஸியாக லிங்க் பண்ணிக்கலாம். ஸோ மக்கள் அனைவருமே நீங்கள் ஆதார் கார்டை வாங்குறதுக்கு முன்னாடி ஸோ என்ரோல்மெண்ட் ஐடின்னு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வச்சு யாரெல்லாம் பேன் கார்டு வாங்கிக்கிறீங்களோ அவங்க வந்துட்டு மறக்காமல் போயிட்டு அப்டேட் பண்ணிடுங்க. அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோன்னா, அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாரெல்லாம் 2 பேன் கார்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது யாரெல்லாம் 2 பேன் கார்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்க உடனடியாக ஒரு பேன் கார்டை இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்படி இல்லைன்னா வந்துட்டு ஆன்லைன் போர்ட்டல் மூலமாக ஒரு பேன் கார்டை வந்து கொடுத்துருங்க, ரத்து செய்துருங்க. இல்லைனா உங்களுக்கு அபராதமாக நாங்களே கண்டுபிடிச்சோன்னா 10,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது கூடவே பார்த்தீங்கன்னா பேன் கார்டு செயலிழப்பும் ஏற்படும் அப்படின்ற அறிவிப்பையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் நினைக்கலாம், நீங்கள் எப்படி போய் அதை பேன் கார்டை வந்து கண்டுபிடிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது பேன் கார்டு 2.0 அப்படின்ற ஒரு QR code scan முறை வந்து அமலுக்கு வந்திருக்கு. ஸோ இது மூலமாக ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம் யாரெல்லாம் ரெண்டு வகையான பேன் கார்டு வச்சுருக்கீங்க அப்படின்றத. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.